குழலோசை சிறப்பு பல்சுவை நிகழ்ச்சி அமுதமழை மூலம் உங்களை மகிழ்விக்க வருகின்றது. இந்நிகழ்ச்சியில் ஆன்மீகம், ஆரோக்கியம், சுய முன்னேற்றம் போன்ற பல அம்சங்கள் உங்களை ஊக்குவிக்க உள்ளது. என்றும் போலின்றும் பல சுவையான அம்சங்களுடன் உங்களை நாடி வருகின்றது குழலோசை. அமுதமழை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்திரேலியாவிலிருந்து அன்பு வணக்கங்கள். முதலில் அன்பு கடல், அமைதி கடல், கருணை கடலான இறைவனை நினைந்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். திருக்குறள்.
அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
ஒருவருடைய வாழ்விற்கு அறத்தை விட நன்மையானதும் அறத்தைப் போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமுதமழை இணையதள வானொலியில் உங்களுக்கான நேரத்தில் குழலோசை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமுதமழை இணையதள வானொலியில் உங்களுக்கான நேரத்தில் குழலோசை. தொடர்வது சகோதரி ரஞ்சினி அவர்கள் பல இனிமையான ஞான கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார். கேட்டு மகிழுங்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். யார் தெய்வம்? அனைத்து தெய்வீக குணங்களும் நிறைந்தவர். அப்போ எப்போ ஒரு மனிதன் தனக்குள்ள முழுமையாக தெய்வீக குணங்கள் நிறைந்தவனாக மாறுகின்றானோ அப்பொழுது அவனை தேவதா என்று சொல்லலாம்.
பொதுவாக என்ன சொல்லுவாங்க? தவறு செய்வது மனித இயல்பு. பிறகு அந்த தவறை திருத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கான பல வாய்ப்புகள் ஒவ்வொருவருக்குமே கிடைக்குது. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மற்றவர்கள் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் விமர்சனம் பண்ணாலும் அதையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுலேயும் நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சோதனை பண்ணி அதிலும் நாம் பயனை எடுத்து முன்னேறி செல்லலாம். இதே இது நாம மற்றவர்களை விமர்சனம் பண்றோம் அப்படின்னா, மற்றவர்களை நீங்க விமர்சனம் செய்யும் பொழுது அந்த விமர்சனமானது அவருக்கு உதவக்கூடியதாகவும் முன்னேற வைக்கக்கூடியதாகவும் இருக்கணுமே தவிர அவரை தரக்குறைவாக பேசுவதோ அவரை தாழ்த்தக்கூடியதாகவோ இருக்கக்கூடாது. நம்ம பார்த்துருக்கோம், ஒரு சில பேர் மற்றவங்க யாராவது விமர்சனம் பண்ணால் அதை அப்படியே அவங்க மனசில் வாங்கிட்ட ஒரு அவமான உணர்வும் ஒரு கவலையும் ஒரு துக்கமும் அழுகையும் வரும். ஒரு சில பேர் பார்த்தா அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயம் பலரும் தெரியாம இருக்கலாம். என்ன அது அப்படின்னா, இந்த விமர்சனங்களுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க அப்படிங்கிறது நீங்கள் உருவாக்கிய பழக்கம்தான். ஒரு சில பேர் இந்த விமர்சனங்களை ஒரு கஷ்டமா துக்கமா எடுத்து மனோபாரமா வச்சு அவங்க அப்படியே துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுக்கு பழக்கமா இருக்கும். ஒரு சில பேர் அது அப்படியே அவங்க don't care பண்ணிட்டு அவங்க லேசா இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்போ சற்று நின்று கவனியுங்கள், உங்களிடம் என்ன பழக்கம் இருக்கின்றது? அதாவது மற்றவர்கள் உங்களை விமர்சனம் செய்யும் பொழுது அதை டீல் பண்ற ஹேபிட் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு? அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, என்னை இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ள அப்படியே நொந்துக்கிறீங்களா? வருத்தப்படுறீங்களா? தன்னைத்தானே தாழ்வாக நீங்க ஃபீல் பண்றீங்களா? நமக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க, சரி சப்போர்ட் பண்ணலைன்னாலும் சரி, ஆனா இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணாம இருக்கலாம் இல்லையா? இவங்களை இந்த மாதிரி என்ன பேசுறாங்களே, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன இந்த மாதிரி தாழ்த்தி பேசுறாங்களே அப்படின்னு தன்மேலே நொந்து கொள்கிறீர்களா? தன்னைத்தானே திட்டிக் கொள்கிறீர்களா? நான் இப்படிதான், எனக்கு ராசியே இல்லை, எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்குது அப்படின்னு அப்படி ஒரு செல்ஃப் பனிஷிங் தாட்ஸ் உங்களுக்குள்ள வருதா? சற்று சிந்திச்சு பாருங்க, எந்த மாதிரி பழக்கத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க?
ஒரு ஒரு நல்ல விமர்சனமாக இருந்ததுன்னு வைங்க. நல்ல விமர்சனம்னா என்னன்னா, நம்மளுடைய தவறை சுட்டி காமிக்கிற மாதிரி ஒரு நல்ல விதமான ஒரு விமர்சனம் இருந்தது அப்படின்னா அதை நாம உள்வாங்கிக் கொள்ளணும் இல்லைங்களா? அதை நம்ம வாங்கி கொண்டு தனக்குள்ள என்ன மாற்றம் கொண்டு வரணுங்கிறத கவனிச்சு அதன் பக்கமா நம்ம கவனத்தை திருப்பலாம். இல்லை அது அனாவசியமான விமர்சனமா இருக்கு, அதுல ஒரு உண்மையுமே இல்லை அப்படிங்கும் பொழுது அதை டோட்டலி நம்ம இக்னோர் பண்ணிடணும், அதை டோட்டலி நம்ம உதாசீனப்படுத்திடணும். அந்த பழக்கம் நம்ம கிட்ட வேணும். அப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு மனசுல அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கு, காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு மனசுல வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு, என்னால் அதை உதாசீனப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி வந்துகிட்டே இருக்கு? அதை நீங்க பழக்கப்படுத்தி வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி திரும்ப திரும்ப நினைச்சு வருத்தப்படுறதுக்கு பழக்கப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஆகவே சரி, பல காலமா பழகி போயாச்சு, அந்த பழக்கத்தை மாத்தணும் தானே, மாற்றுவதற்கு தானே விரும்புகிறீர்கள். அப்போ அதற்கு பயிற்சி பண்ணலாமே. திரும்ப திரும்ப வேற நல்ல எண்ணங்களை கொண்டு வாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்களுக்கு பாராட்ட தெரியல, இது போல அவங்களுக்கு வேணும்னே அவங்க விமர்சனம் பண்றதுக்கு தான் தெரியுது, ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கை நமக்குள்ள வளர்த்து கொள்ளணும். ஒரு நான்ஸ்டிக் பேன் மாதிரி நம்ம இருக்கணும். எப்படி நான்ஸ்டிக் பேன்ல எந்த ஒரு பொருளை போட்டாலும் அது ஒட்டுறது கிடையாது, விலகிதான் இருக்கு. அதே மாதிரி நாமும் நான்ஸ்டிக் பேனா ஆகிடணும். மற்றவருடைய வார்த்தைகள் அனாவசியமான காமெண்ட்ஸ் நம்மளை பாதிக்கக்கூடாது. வெறும் விமர்சனங்கள் மட்டும் சொல்ல, எந்த விதமான காமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, எந்த விதமா மற்றவங்க உங்களை பேசினாலும் சரி, அச்சுறுத்தல் செய்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நான் எப்படி நல்ல விதமா நான் ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை, நல்ல பழக்கத்தை கூட நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த உலகத்துல ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க முடியாதவை, அது அவசியம் நடக்கும். மனித வாழ்க்கைனாலே பிறப்புன்னு இருந்தா அவசியம் இறப்புங்கிறது இருக்கு. அதை தவிர்க்க முடியுமா? முடியாது. எப்படி வியாபாரத்திலையும் சரி, நம்ம வியாபாரியா இருந்தாலும் சரி, கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, எப்படி ஒரு சில வரின்னு இருக்கு, டேக்ஸ் இருக்கு, அதை தவிர்க்க முடியுமா? முடியாது. சிலதெல்லாம் நம்ம அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நம்ம நடத்தி கொண்டு போகிறோம். அதே போல விமர்சனங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாது, அதை நம்ம சந்திச்சுத்தான் ஆகணும்.
இது வாழ்க்கையில வரக்கூடிய இயல்பான விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு உண்மையை அக்செப்ட் பண்ணணும். இந்த உண்மையை அக்செப்ட் பண்ணாம இதெல்லாம் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைச்சா அது இன்னும் எனக்குள்ள மனசுல உளைச்சலையும் வருத்தத்தையும் துக்கத்தையும் கோபத்தையும் வெறுப்பையும் வளர்த்து கொண்டே போய் என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே போச்சு. அதனால வாழ்க்கையினுடைய இந்த மாதிரியான ஒரு சில உண்மைகளை நம்ம ஏற்றுக்கொண்டாகணும். ஒரு சில மனிதர்கள் இவ்வாறு தான் இருப்பார்கள், எல்லோரையும் எல்லா நேரத்திலும் என்னால் திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற உண்மை. அவர்கள் அதிருப்தி அடைந்து ஏதாவது இது போல அவர்கள் பேசத்தான் செய்வார்கள் அப்படிங்கிற உண்மை. அடுத்தது, அவர்கள்லாம் அந்த மாதிரி பேசுறதுனால என்னுடைய திறமை எதுவும் குறைந்து போக போறது கிடையாதுங்கிற உண்மை. இதை எல்லாத்தையும் நம்ம மனசுல கொண்டு வரணும். அவர்களுடைய வார்த்தைகள்னால நான் ஏன் என்னுடைய ஊக்கம் உற்சாகத்தை இழக்கணும், நான் ஏன் என்னுடைய திறமையை, நான் திறமையற்றவன் அப்படின்னு தன்னுடைய அந்த மனோ சக்தியை குறைச்சிக்கணும், தேவையில்லையே. இவ்வாறு நாம் நான்ஸ்டிக் பேனாக நாம இருக்கணும். நாம் ஒவ்வொருத்தருமே தனித்தனியானவர்கள். ஒவ்வொருத்தருக்குமே இந்த உலக நாடகத்துல தனித்தனி பார்ட் கிடைச்சிருக்கு, அதை நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருவருடைய பாதையும் தனி, போய் சேர்ற இடம் வேணா ஒன்றாக இருக்கலாம், ஆனா ஒவ்வொருவருடைய பாதையும் தனித்தனி. அதனால நாம் நம்ம பாதையில நம்ம கவனம் வைப்போம், தன் மேல நம்பிக்கை வைப்போம். தான் செய்யக்கூடிய செயல்களை எவ்வளோ தூரம் நல்லா சிறப்பாக செய்து முடிக்க முடியுமோ நம்ம சிறப்பாக நம்ம செய்வோம். மற்றவர்களுடைய காமெண்ட்ஸ் இல்லை கருத்துக்கள் அது நம்முடைய வேகத்தை, நம்முடைய இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்மளுடைய ஓட்டத்தை, அந்த வேகத்தை குறைக்கக்கூடியதாகவோ இல்லை நிறுத்திடவோ கூடாது. அதில் நாம் கவனம் வைப்போம். இன்னைக்கு செல்ஃப் செக்கிங்கான ஒரு சில கேள்விகள். முதலாவது, மற்றவர்கள் உங்களை விமர்சனம் செய்யும் பொழுது அதை தன்னுடையதாக தனக்குள்ளே எடுத்துக்கொண்டு தன்னை நொந்து கொண்டு தன்னை தாழ்த்தி கொண்டு வருத்தப்படுகின்றீர்களா இல்லையா? இரண்டாவது, தனக்குள் என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சுய பரிசோதனை செய்கிறீர்களா? என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி என்றால் என்ன, அதையும் நீங்க எழுதி கொள்ளலாம். மூன்றாவது, அனாவசியமான விமர்சனங்கள், எந்த ஒரு பேஸும் இல்லாம அர்த்தம் இல்லாம யாராவது விமர்சனங்கள் செய்யும் பொழுது அதை முழுவதுமாக மனதளவிலும் நீங்கள் ஒதுக்கிவிட முடிகின்றதா?
இந்த கேள்விகளுக்கான பதில்களை தனிமையில அமர்ந்து எழுதுங்க, சிந்தனை பண்ணுங்க. தன்னைத்தானே நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில என்றைக்குமே நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையோட முன்னால போறதுக்கான அந்த ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திப்போம். எந்த விதமான விமர்சனங்கள் வந்தாலும் சரி, அச்சுறுத்தல் வந்தாலும் சரி, எந்த விதமான காமெண்ட்ஸ் வந்தாலும் சரி, அதை நல்ல விதமாக நம்ம டீல் பண்ணுறதுக்கான பழக்கத்தை ஏற்படுத்திப்போம். நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள்வோம். நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமுதமழை இணையதள வானொலியில் உங்களுக்கான நேரத்தில் குழலோசை.
ஒரு ஏழை ஒரு சின்ன பெட்டி கடைக்கு போனார். போய் அங்கிருந்த கடைக்காரரிடம் கேட்டாரு, கொஞ்சம் வெல்லம் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு. அந்த கடைக்காரர் சொன்னாரு, வெல்லமெல்லாம் இல்லை, போ போ அப்படின்னு எரிச்சலா சொன்னார். அப்போ அந்த ஏழை சொன்னாரு, வெல்லம்தான் இல்லை, ஆனா இனிப்பான வார்த்தை கூடவா இல்லை அப்படின்னு கேட்டாராம். வார்த்தைகளில் இனிமை, இனிமையான வார்த்தைகள்ங்கிறது இருக்கு, கசப்பான வார்த்தைகள்ங்கிறது இருக்கு, கடுமையான வார்த்தைகள்ங்கிறது இருக்கு, புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கு, கொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. வார்த்தையாலே கொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நாம் பேசக்கூடிய வார்த்தை எதிரில் இருப்பவர்களுடைய ஒரு மனசை தாக்குது, அவர்களுடைய மனசுல ஒரு சில எண்ணங்களை இழ வைக்குது, அவர்களுக்குள்ள ஒரு சில உணர்வுகளை கொண்டு வருது, அவர்களுடைய பிஹேவியர், அவர்களுடைய ஆக்ஷன்ஸ்ல ஒரு தாக்கத்தை அதை ஏற்படுத்துது. இப்பேற்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்தது வார்த்தைகள் அப்படிங்கிறது. சில நேரங்கள்ல மற்றவர்கள் நல்ல அன்பா அமைதியா பேசும் பொழுது அதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கு? ரொம்ப நல்ல மனசுக்கு எதமா இருக்கு. அதே நேரத்துல யாராவது ஆவேசமா கடுமையா பேசும் பொழுது நமக்குள்ளேயே ஒரு பதட்டம் அனுபவம் பண்றோம். இந்த வார்த்தைகள் நம்மளுடைய உறவுகளை சுமூகமா வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உறவுகளை கெடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த வேலையை அது செய்யுது. ஒரு கல்லை எடுத்து நிலையான ஒரு நீர் நிலை இருக்குன்னு வைங்களேன், அதில் போய் ஒரு கல்லை போட்டால் உடனே அங்கே ஒரு அதிர்வலைகள் வரும். ஸோ போட்ட இடத்துல மட்டும் பாதிப்பில்லை, அந்த அலைகள் அப்படியே நகர்ந்து நகர்ந்து அந்த வாட்டருடைய சர்ஃபேஸ் வரைக்கும் போகுது. அதே போல் ஒரு வார்த்தை நம்ம எதிரில் இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம விடும் பொழுது அது நம்ம கிட்டையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, எதிரில் இருப்பவரிடத்துலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவருடைய உணர்வுகள் அவருடைய பிஹேவியரில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்போது அந்த சம்பந்தம் அந்த உறவு முறையிலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த அவர்களுடைய நடவடிக்கை மாறுவதனால இந்த சூழ்நிலையும் மாறுது. இப்படி எவ்வளவு விதவிதமான ஒரு மாற்றத்தை அது உருவாக்கிட்டு இருக்கு.
சில பேர் ரொம்ப நெகட்டிவாக எப்பவுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்கள பற்றி நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க, உலகத்து நடக்கிற நடப்புகளை பற்றிய நெகட்டிவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட நீங்கள் போய் ஒரு மணி நேரம் உட்காந்து அவங்க பேசுகிறத கேட்டு பாருங்க. இல்லை அரை மணி நேரம் உட்காந்து கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் எந்திரிச்சு வரும்பொழுது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? அப்படியே உங்களோட சக்தியெல்லாம் வீணாக போனது மாதிரி அனுபவம் ஆகும். வார்த்தைகள் மிகவும் சக்திசாலியானது. அது நம்மளுடைய மனசையும் உடலையும் ரெண்டையுமே பாதிக்க செய்யுது. ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உங்க வாயிலிருந்து என்ன சப்தம் வருகின்றதோ அந்த வார்த்தைகள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை அது தாக்குது அப்படின்னு சொல்றாங்க. உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை அந்த வார்த்தைகள் உள் வாங்கிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய பர்சனாலிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி உருவாகுது. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்களும் நடந்துக்கிறீங்க. பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி உலகம் உங்கள்கிட்ட நடந்துக்கும். உலகத்துக்கிட்ட இருந்து நீங்க அதை தான் திரும்ப பெறுகிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில வாய்ப்புகளை நீங்க பெறணும், வெற்றிகளை பெறணும், சந்தோஷங்களை பெறணும் அப்படின்னா உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது போல இருக்கணும். நல்ல ஒரு சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடியதாக, மற்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையணும். பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளாக அமையணும். வார்த்தைகள், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இப்படி சப்கான்ஷியஸ் மைண்டையும் பாதிச்சு அதே நேரத்துல நம்முடைய உடலையும் பாதிப்பு செய்யுது. ஏன்னா அந்த சவுண்ட் அப்படிங்கிறது நீரில் அதிகமாக டிராவல் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றை விட சப்தமானது நீரில் அதிகமாக பாயும். அப்ப அந்த விதத்துல இந்த உடல்ல அதிகம் 70% நீரால உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம வார்த்தைகளிலிருந்து வரக்கூடிய, வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நெகட்டிவா இருக்கும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம ஸ்ப்ரெட் பண்றோம். அது இந்த உடலையும் பாதிப்பு செய்யும். இந்த வாயு மண்டலம்ங்கிறது எப்படி உருவாகுது? நம்முடைய வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள்னால உருவாகுது. இப்போ நம்ம வாயு மண்டலத்திலையும் பாசிட்டிவ் எனர்ஜி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்றதுக்கு இந்த வார்த்தைகளும் ஒரு காரணமாக அமைகின்றது. லாக்டவுன் டைம், குழந்தைங்களெல்லாம் வீடியோ கேம்ஸ்லேயே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இன்டர்நெட் சர்ஃபிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மாவுக்கு கோபம் வருது, அப்பாவுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தில் திட்டுறாங்க குழந்தைங்கள. நீ இதுலையே நீ விளையாடிக்கிட்டே உட்காந்துட்டுரு, உன் வாழ்க்கையவே நேரத்தையே நீ வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இரு, ஒன்றுமே உருப்படியாக நீ செய்யாத, நீ எக்ஸாமில் ஃபெயில் தான் ஆவ, ஒன்றும் முன்னேறவே முடியாது இப்படி இருந்தேன்னா நீ வாழ்க்கையில் எங்களுக்கும் கஷ்டத்தை தான் கொடுக்க போற.
இப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்க சற்று கவனிச்சு பாருங்க. எல்லாமே நெகட்டிவ். நீயும் உருப்படியா எதுவும் பண்றது இல்லைங்கிறாங்க, அதுக்கப்புறமா ஃபெயில் தான் ஆவேங்கிறாங்க, எங்களுக்கும் கஷ்டத்தை தான் கொடுப்பேங்கிறாங்க. எல்லாமே நெகட்டிவான வார்த்தைகள். அந்த நெகட்டிவான வார்த்தைகள் தன்னையே அறியாமல் அந்த குழந்தைகளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் உட்கார்ந்துடும். அந்த வார்த்தைகள் உள்ள போய் அவங்களே அறியாம அவங்களுடைய மனோசக்தியை அது குறைச்சிடுது. அவங்க மேலேயே ஒரு அவநம்பிக்கை அவங்களே அறியாமல் வளர்ந்துடுது. நாம நினைக்கிறோம் குழந்தைங்கள் மேல அக்கறை வச்சிருக்கோம், அதனாலதான் அப்படி பேசுறோம்னு. ஆனால் அக்கறை வைப்பதுங்கிறது அது கிடையாது. நான் குழந்தைங்களை டேக் கேர் பண்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் முன்னேறுவதற்கான உதவி செய்யறது தான் டேக்கிங் கேர் இல்லைங்களா? அப்ப அந்த அக்கறைங்கிறது முக்கியமாக நம்ம வார்த்தைகள்ல அந்த நம்பிக்கை தென்படணும் அவங்களுக்கு. அவங்களிடம் நம்ம அன்பா உட்கார்ந்து உங்களுடைய ஒரு கருத்துக்கள் என்ன, அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேறுவதற்காக உங்கள்கிட்ட என்ன ஒரு ஐடியாஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஷேர் பண்ண போறீங்க. அதுவும் நம்பிக்கை உணர்வோட, வார்த்தைகளிலும் அந்த நம்பிக்கை தெரியணும், நம்ம உள் உணர்விலையும் அந்த நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல அறிவுரை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கலாம், ஆனா குழந்தைங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு குறைச்சலாதான் ஆட்கள் இருக்காங்க. அதனால நாம ஏன் குழந்தைகளுக்கு அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை நம்ம சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு என்கரேஜ்மெண்ட் ஏன் கொடுக்கக்கூடாது? அதனால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எப்பவுமே நம்ம வாயிலிருந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம கவனம் வைக்கணும். ஏன்னா வார்த்தைகளை விட்டுட்டா திருப்பி நம்ம அள்ள முடியாது இல்லையா? அதனால கவனம் வைக்கணும் அந்த வார்த்தைகள்ல. ஒன்று, நாம் வாயில மட்டும் நம்ம பேசுறது இல்லை, பேசக்கூடாது. நம்ம மனசுல இருந்து நம்ம பேசணும். மனசார அந்த வார்த்தைகள் வரணும். அவங்களுக்கு நல்ல அறிவுரைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய கருத்துக்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுதும் சரி, மனசார நல் உணர்வோடு வரணும். அப்போ நம்ம வார்த்தைகள் மட்டும் அவங்களுக்கு ரீச் ஆகிறது இல்லை, நம்முடைய உணர்வுகளும் அவங்களுக்கு ரீச் ஆகும். ஆக்சுவலா ஒரு உண்மை என்ன தெரியுமா? நம்முடைய உணர்வுகள் தான் அதிகமாக ரீச் ஆகும் வார்த்தைகளை விட. Feelings are more powerful. Our attitude is more powerful than words. அப்போ நம்ம உள்ளத்திலிருந்து நல் உணர்வுகளோடு அந்த வார்த்தைகள் வரணும். இரண்டாவது, அந்த வார்த்தைகள், அந்த கருத்துக்கள் நம்ம சொல்லும் பொழுது, இப்போ குழந்தைகளுக்கே சொல்லும் பொழுது, நான் சொல்றேன், நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற அந்த நான்கிற அந்த உணர்வை நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும்.
அந்த ஆணவமற்ற தன்மைக்கு நம்முடைய மனோநிலையை நம்ம கொண்டு வரணும். இதுல நமக்கு ஆன்மீகம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆன்மீகம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே ஆத்மாக்கள் இறைவனுடைய குழந்தை, அந்த கண்ணோட்டத்துல நாம பார்க்கணும் அப்படின்னு நமக்கு ஆன்மீகம் சொல்லுது. அப்ப அவர்களுக்கும் நம்ம சக மரியாதை கொடுக்கணும். அவர்கள் சிறியவர்களாக இருந்தாலும் அந்த மரியாதை, அந்த உயிருக்கான, அந்த ஆத்மாவிற்கான ஒரு மரியாதை அங்க வரணும். அப்ப நான்கிற அந்த அகந்தையை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த உள்ள இருந்து அந்த ஒரு மரியாதை உணர்வோடு நம்ம வார்த்தைகள் வரணும். அடுத்தது, நம்ம வார்த்தைகள் நம்ம விடும்பொழுது சில நேரங்களில் தெரியாம ஏதாவது கடுமையான வார்த்தைகள் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கடுமையான வார்த்தைகள் வந்துடுச்சு அப்படின்னா அதை உடனடியாக அதை நம்ம புரிஞ்சு ரியலைஸ் பண்ணி அதற்கான மன்னிப்பு நம்ம கேட்டுடணும். அந்த பணிவுத்தன்மை கட்டாயமா நம்ம மேல ஒரு மதிப்பை வளர்த்தும். அப்ப எப்ப நம்ம மேல ஒரு மதிப்பு வளருதோ அப்ப கட்டாயமா நம்முடைய வார்த்தைகளுக்கும் மதிப்புங்கிறது அவசியம் செய்வார்கள். அப்படி நம்ம செய்யணும். இன்னொன்று, கூட கூடவே அதே மாதிரி மற்றவர்களும் இது போல தெரியாம வார்த்தைகளை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி நான் தெரியாம வார்த்தைகளை விட்டுட்டனோ அதே போல மற்றவர்களும் சில நேரங்கள்ல தெரியாம வார்த்தைகளை கடுமையா விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நம்ம ஒரு வார்த்தைகளை நம்ம காதுல கேட்கும் பொழுது நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு மன்னிக்கும் தன்மையை அங்க வெளிப்படுத்தணும். ஸோ இந்த மன்னிக்கும் தன்மை, இந்த பணிவு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இன்னொன்று, நாம் நம்ம நெகட்டிவா பேசக்கூடிய மனிதர்களிடம் இருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கமோ அவ்வளவு நல்லது. நாம் நம்ம பற்றியே நம்ம பேசும்பொழுது அந்த வார்த்தைகளையும் கவனம் வைக்கணும். சில நேரத்தில் தன்னைத்தானே பழிச்சுக்குவாங்க, நீ சரியே இல்லை, உனக்கு இப்படிதான் வேணும், நல்லா வேணும், நீ ராசியே இல்லாதவன், இப்படி தனக்குத்தானே செல்ஃப் கிரிட்டிசிசம் சில பேர் செஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகளையும் நம்ம ஸ்டாப் பண்ணணும். தன் மீதும் இவ்வாறு நெகட்டிவா பேசக்கூடாது. தன்னை பற்றி தன்னுடைய தவறை புரிந்து உணர்ந்து தன்னை தேற்றிக்கொள்ள வேண்டும். தனக்குத்தானே ஒரு என்கரேஜ்மெண்ட்டான ஒரு வேர்ட்ஸ் நாம வாயில பேசினாலும் சரி, தனக்குள்ளேயே பேசினாலும் சரி, அதுல நாம அட்டென்ஷன் கண்டிப்பா வைக்கணும். அடுத்தது, ஒரு நாள் பூரா ஏதாவது அடிக்கடி நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்றனா அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் ஒண்ணுமே சரிப்பட்டு வராது, இந்த உலகம் ஒன்றும் திருந்தாது, இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. இப்படி சில நேரத்துல நம்மே அறியாம ஒரு சில வேர்ட்ஸ், ஒரு சில வாக்கியங்களை நம்ம திரும்ப திரும்ப நம்ம பயன்படுத்திட்டு இருப்போமா இருக்கும்.
அதை செக் பண்ணி அதை நாம் மாற்ற வேண்டும். இறுதியாக நாம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது அடிக்கடி நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல நல்ல வாசகங்கள், பாசிட்டிவான நல்ல நல்ல வாசகங்களை எழுதி ஒட்டி வைங்க. அதை நீங்கள் அடிக்கடி படிங்க. ஈவன் உங்களுடைய ஒரு டெஸ்க்டாப்பில் கூட ஸ்க்ரீன் சேவராக நல்ல வாசகங்கள் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான உணர்வை தூண்டுற மாதிரியான வார்த்தைகள், வாக்கியங்கள் அதெல்லாம் நீங்கள் உங்கள் கண் முன்னால் வச்சுக்கோங்க. அடிக்கடி அதை நீங்கள் பார்க்குறீங்க. என்றைக்குமே ஒரு ரெப்படிஷன் இருக்கும் பொழுது அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ரிப்பீட்டடாக நீங்கள் நல்ல வாக்கியங்களை நீங்கள் பார்த்துட்டே வரீங்க, படிச்சுட்டே வரீங்க ஒரே வாக்கியத்தைனா அது அப்படியே பதிஞ்சிடும். அது நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே இவ்வாறு நாம இந்த வார்த்தைகளின் மாபெரும் சக்தியை நம்ம உணர்ந்து நம்முடைய பர்சனல் எனர்ஜியும் நம்ம அப்லிஃப்ட் பண்ணிப்போம். நம்முடைய வாழ்க்கையை நல்லா நம்ம இம்ப்ரூவ் நம்ம பண்ணிப்போம். மற்றவர்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்துவதற்கு உதவி செய்வோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அமுதமழை இணையதள வானொலியில் உங்களுக்கான நேரத்தில் குழலோசை. தொடர்வது சிந்தனை துளிகள்.
சுற்றுப்பயணம்.
வணக்கம். விடுமுறை வருகிறது. சுற்றுப்பயணம் செல்ல விரும்புகிறோம். புதியதாக ஒரு ஊரை சுற்றி பார்க்க செல்கிறோம். மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு புறப்படுகிறோம். போக வேண்டிய ஊரை சென்றடைந்ததும் ஒரு நல்ல விடுதியாக பார்த்து ஓர் அறையை வாடகைக்கு எடுக்கிறோம். அந்த அறையில் மூட்டை முடிச்சுகளை எல்லாம் வைத்துவிட்டு நன்கு ஓய்வெடுக்கிறோம். பிறகு ஊரை சுற்றி பார்க்க செல்கிறோம். அவ்வப்போது களைப்பு ஏற்படுகிறது. அப்போதெல்லாம் வாடகைக்கு எடுத்த அறைக்கு திரும்ப சென்று களைப்பை போக்கிக் கொள்ள ஓய்வெடுக்கிறோம். குளித்து உடலையும் தூய்மையாக்கிக் கொள்கிறோம். புத்துணர்ச்சி பெறுகிறோம். நாம் அனைவருமே இந்த உலகத்துக்கு சுற்றுப்பயணிகளாகத்தான் வந்துள்ளோம். இறைவன்தான் இந்த உலகத்துக்கு அதிபதி. இறைவனுடைய மனம்தான் நாம் தங்கி செல்லும் விடுதி. இந்த உலகம்தான் சுற்றுப்பயண ஸ்தலம். சுற்றுப்பயணம்தான் இந்த உலக வாழ்க்கை. நாம் இந்த உலகத்துக்கு வந்ததுமே இறைவனுடைய மனதில் ஓர் இடத்தை பிடித்துவிட வேண்டும்.
இந்த உலக வாழ்க்கை இரண்டு நிலைகளை கொண்டது. இரவுக்கு பின் பகல் என்பது போல மகிழ்ச்சி, கவலை, இன்பம், துன்பம், சிரிப்பு, அழுகை என்று காலச்சக்கரம் சுழல்கிறது. வாழ்க்கையில் சோகம், தோல்வி, விரக்தி போன்றவை ஏற்படும் போது மனம் ஆறுதலையும் ஆதரவையும் தேடுகிறது. அன்புக்காக ஏங்குகிறது. இறைவனைத் தவிர வேறு யார் நமக்கு உண்மையான ஆறுதலையும் ஆதரவையும் அளிக்க முடியும்? இது போன்ற தருணங்களில் இறைவனின் மனம் என்ற விடுதியே நாம் ஆறுதலும் ஆதரவும் அடையும் இடமாக திகழ்கிறது. இதனாலேயே இறை அன்பை குழந்தை பருவம் முதற்கொண்டே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் குழந்தையின் மனம் தூய்மையானது, உலர்ந்து போன தீக்குச்சியை போன்றது. இலேசாக தேய்த்தாலே தீ பற்றிக் கொள்ளும். வயதான பிறகு இறைவனை பற்றி சிந்திப்போம் என்று கவனக்குறைவாக இருந்துவிட்டால் வருந்த நேரிடும். ஏனென்றால் உலக வாழ்க்கையில் உழன்று வயதாகி போனவர்களின் மனம் ஈரமான தீக்குச்சியை போன்றதாகும். நீண்ட நேரம் தேய்த்தால்தான் தீ பிடிக்கும்.
சிந்தனை துளி. இறையன்பு என்ற தீயை இளம் பருவத்திலேயே பற்ற வைப்போம்.
நல்லது, இந்த குழலோசை நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு கூறி விடைபெறுபவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து கீதன் நடராஜா. நன்றி, வணக்கம்.